வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், வெங்கல சரீரம் கொண்ட என்னுடைய வீர மாமன்னன் துரிய ராஜே.
வணங்காத முடி, ம் ஆ
நான் ஸ்ரீ மகா ராஜராஜன், நான் ஸ்ரீ மகா ராஜபூஜன், நான் மன்னன் தூரிய ராஜன் நானே. மார்பினில் சந்திரகாரோ மார்பினில் தான் ஒலிக்க, ஐ மார்பினில் சந்திரகாரோ மார்பினில் தான் ஒலிக்க, இடிய போலவே பேருக்கு முழுகிட, இடிய போலவே பேருக்கு முழுகிட, இடிய போலவே வந்து மகிழ்ந்திட.
ஏன் சாமி ஏன் சாமி புல்லட்டை ஸ்டார்ட் பண்ற?
ஐ ஷார்ட் பண்றான், ஆறா புல்லட் ஷார்ட் பண்றேன்,
சாமி சாமி, அந்த காலத்து புல்லட் ஸ்டார்ட் அந்த மாதிரி சிரிக்கிறீங்களா?
புல்லட் ஷார்ட் பண்றேன். டேய், கர்ணன் சண்டையில் தர்பார் விஷயமாக வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா?
ஆ கண்ணன் சண்டையில் நீ யாரு?
கோடி துரியராஜே,
போடு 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 மச்சி.
அரவ கொடி பறக்க அளவாட்டங்கள் வீச, அரவ கொடி பறக்க அளவாட்டங்கள் வீச, மன்ன துரியராஜன் நானே.
அரசே வணக்கம் ஐயா.
ஏய்,
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஆகட்டும்.
மாமனாட்டமே இருக்கிறீங்க.
டேய், ராஜாதிராஜன், ராஜ மாதாண்டன்,
ஏய் ராஜாதி ராஜ ராஜமாணிக்கம்.
சரி.
ஒரு பெரிய மாணிக்கம் தான், ஒரு சின்ன மாணிக்கம்.
டேய் ராஜாதிராஜன், ராஜ மாதாண்டன், ராஜதில உத்தின்ற கோலாகலன்.
ராஜாதி ராஜன் ராஜமாதன் ராஜத்தில உத்தின கோலாகாலன்.
டேய், வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், வெங்கல சரீரம் கொண்ட என்னுடைய வீர மாமன்னன் துரிய ராஜே.
ஏய் வணங்காத முடி. ம் ஆ துரியோதன மன்னனுக்கு, கோமாளிக்கு, கோமாளிக்கு.
நண்பா, என்னுடைய துரியராஜனாக இருந்தாலும் என்னையும் மீட்டெடுத்த என்னுடைய தாய் தந்தை
உங்கள் தாய் தந்தைகள் யாரு? உங்க அம்மாவோ காட்டேரி, உங்க அப்பா ஆறு பிசாசா?
காட்டேரியா. ஏய்,
நீ தானே சொன்ன காட்டேரின்னு.
தாய் காந்தாரி அம்மையார்.
ஓ, தாய் காந்தாரி அம்மையார்.
உண்மை.
அப்புறம் உங்க அப்பா யாரு?
என்னுடைய தந்தை திருதராட்டிய மாமன்னன்.
சுவாமி திருதராட்டிய மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் நீங்கள் ஒரு பையன் தான் பிறந்தீங்களா?
நண்பா, நாங்கள் எத்தனை பேர்கள் பிறந்தோம் தெரியுமா?
கூடி பிறந்தவர்கள் யாராவது? யார் யார் பிறந்தீர்கள்?
காந்தாரிக்கும் திருதராட்டிய மாமன்னனுக்கும் சரியாக மகுடம் தரித்த மன்னர்கள் நூறு பேரு.
அடே சாமி, உங்க அம்மா இருக்குதா செத்து போயிருச்சா?
ஏன் கேக்குற?
நூறு பேர்த்த ஒரே வயத்துல பெத்தெடுத்துட்டு போயிருக்கணுமே.
வரத்தில் பிறந்தவர்கள்.
அட, நீங்க எல்லாம் முறத்துல பிறந்தீங்களா?
ஆமா,
வேணும்னு ஒரு நாளைக்கு பிறந்தேன்.
வரத்தில் பிறந்தவர்கள்.
ஓ, தாங்களெல்லாம் வரத்தில் பிறந்தவர்கள்.
உண்மை.
ஐயா ஓமையா.
ஏய், உண்மையான வார்த்தை.
ரைட் ரைட் ஐயா, நீங்க நூறு பேர் மட்டும்தானா?
என்னுடைய தங்கை துர்ச்சடை.
அடா, ஒரு தங்கச்சியா? உங்க தங்கச்சி பிறக்காமே இருந்திருக்கலாம் மகாராஜா.
ஏண்டா?
நூறு பேர்த்துக்கு ஒரு தங்கச்சி பிறந்து என்ன பண்றது? உங்க வீட்டுல எல்லாம் பணம் விழுந்து போச்சுன்னு எத்தனை வேட்டி, எத்தனை கோடி, எத்தனை மாலை. பாவம் இல்ல தங்கச்சி.
வாஸ்தவமான பேச்சு.
அதுதான் மருந்து வச்சு கொண்டு போடுங்க தங்கச்சிய.
அதே அவங்க வீட்டுல எதனாவது ஒரு விபரீதம் நடந்தால் நாங்க ஆளுக்கு ஒரு பவுன் கொடுத்தா கூட விபரீதம் செத்து போயிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
சந்தோஷமா சந்தோஷமான சந்தோஷமான
ஏதோ ஒண்ணு நல்லதா கெட்டதா, நல்ல விஷயமே கெட்ட விஷயமே நடக்கும்.
அவர்கள் வீட்டில் ஒரு காரியம் நடந்து விட்டால் நாங்கள் ஆளுக்கு ஒரு பவுன் கொடுத்தா கூட எத்தனை பவுனு?
நூறு பவுனு.
நூறு பவுனு.
நூறு பவுனு நாற்பத்தி ஐயாயிரம்.
நீ பவுன் என்ன விலை?
அப்படியா? யார் சொன்னா?
அப்புறம் அப்படியா?
விலை ஏறி போச்சு.
சரி ரைட்டு.
டாய், நாங்க சரியாக மகுடம் தரித்த மன்னர்கள் நூறு பேர்கள் பிறந்திருந்தாலும் நண்பா, நாடு இருப்பதோ ஐம்பத்தாறு தேசம்.
ஏய், ஐம்பத்தாறு தேசம்.
அது தலை நிறந்த நகரம் அஸ்தினாபுரம் என்னுடைய நாடு.
ஓ, தாங்கள் வாழ்ந்து வரக்கூடிய மாடு அஸ்தினாபுரம் நாடு.
மாடு இல்லடா, நாடு. உண்மை.
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய அரவக்கொடி துரியோதன மன்னனாக இருந்தாலும் ஐயா கல்யாணம் கல்யாணம்
எங்களுக்கு எனக்கென்று திருமணம் ஆகிவிட்டதா?
என்ன சாமி முள்ளா
பெரும் தருவாள் பெருந்திருவாளை நான் திருமணம் செய்து எனக்கு எத்தனை குழந்தைகள்?
ஆகட்டும். உங்களுக்கு குழந்தைகள் எத்தனை பேர் ஐயா?
ஏய், இலக்கின குமாரன், லட்சுமணாதேவி என்று இரண்டு பிள்ளைகள்.
சரிங்க, மொத்தமாக ரெண்டு குழந்தைகள்.
ஆதிலட்சுமி மாது.
சரிங்க, அப்படி இருவர்களை பெற்றெடுத்து நீங்க சுகமாக இருந்தாலும் உங்களுக்கும் வாழ்க்கையில எதிரிகள் யாராவது?
எனக்கு நேரிட்ட பகையாளி யாரு?
யாருங்க?
பாண்டவர்கள் எனக்கு சத்ராவதி.
ஓ, பாண்டவர்கள் யாரு, நீங்க யாரு?
டேய், பாண்டவர்கள் யாரு?
ம், யாரு?
இந்த கௌரவர்கள் யாரு?
ஆமாங்க,
சித்தப்பார் மக்கள், பெரியப்பார் மக்கள்.
சித்தப்பார் மக்களும் பெரியப்பார் மக்களும் ஒன்னா வாழக்கூடிய நீங்க, உங்களுக்கு ஏன் பகை?
நண்பா,
எதனால் பகை? ஏண்டா பகை?
ஆறா கேக்குற ஏண்டானு?
இல்ல இல்ல, ஒரு பேச்சு கேட்டேன். ஏங்க பகை?
டேய், விளையாட்டினால் வந்தது விபரீதம்,
விளையாட்டினால் வந்தது விபரீதம்.
கதாயுத யுத்தம், மல்யுத்தம், இப்படி வாள் சண்டை, இது போன்ற வித்தைகளில் அவர்களே வெற்றி பெற்றார்கள்.
சரிங்க. ஆ, வாழ் சண்டை. சரிங்க சரிங்க.
அவர்களை சிறு சின்னஞ்சிறு வயதினிலே கொன்று விட வேண்டும் என்று சொல்லி நான் என்னென்ன அவர்களுக்கு வஞ்சங்கள் நினைத்தேன் தெரியுமா?
ஆ ஆ, என்னென்ன வஞ்சகங்கள்?
போகும் வழியில் பொய்க்குழி, நடக்கின்ற தடத்தில் நச்சுமுள்ளு, உண்கிற சாதத்தில் விஷம், படுக்கின்ற படுக்கையில் பாம்பு, குளிக்கின்ற குளத்தில் கூரூசி, இப்படி ஒன்றா இரண்டா பல்லாயிரக்கணக்கான வஞ்சனைகளை செய்து பாண்டவர்கள் செத்தார்களா?
நச்சு முள்ளு, விஷம், பாம்பு, கூரூசி. செத்தாங்களா இல்லையா சாமி?
சாகவே இல்லை.
சாகவே இல்லையா? அப்புறம்
பிறகு என்ன செய்தேன்? கௌரவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பகை நீடித்து வருகிறது என்று சொல்லி கௌரவர்களுக்கு அஸ்தினாபுரம், பாண்டவர்களுக்கு வாரணாபுரம் பிரித்து வைத்தார்கள்.
அஸ்தினாபுரம். ஓ, பாண்டவருக்கு வாரணாபதம், அஸ்தினாபுரம் பிரித்து வைத்தார்கள்.
கௌரவர்களுக்கு அஸ்தினாபுரம் என்று பிரித்து வைத்தார்கள். உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீர்?
என் தந்தையார் திருதராட்டிய மாமன்னனுக்கு தெரியாமல் அரகு மெழுகு குங்குளியம் என்று சொல்லக்கூடிய அரக்கினால மாலை கட்டினேன்.
சொல்லக்கூடிய அரக்கனால் மாளிகை, பெரிய மாளிகை கட்டி
மாலையை கட்டி ஐவர்களையும் உள்ளே உறங்க வைத்து அரக்கு மாலையை கட்டி வைத்தேன்.
அப்புறம் செத்துட்டு பாங்களே.
பாண்டவர்கள் இறந்தார்களா? ஏய் நண்பா, பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி ஈமச்சடங்கு செய்ய வேண்டும் அப்படி என்று குளக்கரைக்கு வேகமாக அழைத்து சென்ற பிராமணர்களை, ஐயர்களை அழைத்து சென்றிருக்கும் வேளையில் உடனே வருக பாஞ்சால மன்னனுடைய நிருபம்.
சரி, அப்புறம் சரிங்க.
வளைக்காத வில்லை வளைத்தால் வஞ்சி பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று ரிகபதாலுக்கு சுயவரம் வைத்திருந்தார்கள். உடனே கர்மகாரியத்தில் பாதியில் நிறுத்தி புறப்பட்டேன் புறப்பட்டேன் வேகமாக.
அரசே, குளக்கரைக்கு சென்று
பாஞ்சால தேசம் சென்று பாஞ்சால தேசம் சென்று பத்தினிக்கு சுயவரம் சுயவரம்.
சரிங்க.
அங்க போய் நான் என்ன சட்டங்கள் விதித்தேன் தெரியுமா?
என்ன சட்டம் போட்டீங்க?
வளைக்காத வில்லை யார் வளைத்தாலும் சரி திரௌபதியை நான் தான் திருமணம் செய்வேன் என்று சட்டங்களை விதித்தேன்.
வில்லை யார் வளைத்தாரு? சரி, பொண்டாட்டி உங்களுக்கு தான்.
நான் தான். ஆமா.
சரிங்க.
அப்படி என்று இருக்கு வேளையில் நான் முதலில் போய் வெள்ளை வளைத்தேன்.
வேலையில் அப்புறம் வில்லு வளைச்சு.
சிறிதளவு பற்றாமல் கீழே நழுவி விழுந்து விட்டேன். உடனே சிறிதளவு பற்றாமல் கீழே நழுவி விழுந்து விட்டேன்.
சரிங்க. அப்புறம்
உடனே அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன் வெள்ளை வளைத்தார்.
சரிங்க, வளைக்க முடியவில்லை.
வளைக்க முடியவில்லை. ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் வெள்ளை வளைத்தார்கள்.
சரிங்க, வளைக்க முடியவில்லை.
வளைக்க முடியவில்லை. உடனே கூட்டத்தோடு கூட்டமாக இருக்கும் பாண்டவர்கள் ஐந்து பேரு பிராமணருடைய
ம், சரிங்க
நண்பா, அதுல எந்திரிச்சு ஒருத்தன் கேக்குறான், பாஞ்சால மன்னா இந்த வில்லை நான் வளைக்கலாமா என்றான்.
ஐயா. எப்படி பாஞ்சால மன்னா வளைக்கலாமா என்று கேட்டார்.
ஆண்டி முதல் அரசு வரை யாரு வேண்டாம் வில்லை வளைக்கலாம் என்று பாஞ்சால மன்னன் சொல்ல, உடனே வில்லை வளைத்து ராணி ஏற்றி மச்சத்தை அறுத்து மறுபானம் கையில் தொடுத்து பாஞ்சாலியை திருமணம் செய்தான்.
ரைட்டுங்க ரைட்டுங்க. சரி ஆ சரி சுவாமி.
உடனே நான் சத்திரியன், அவர்கள் யாரு?
ம் ஆமா பிராமணர் அப்படிங்களா?
பிராமணர்கள். விடுவேனா? போகும் வழியில் வழிமறித்து நின்றேன்.
எங்கடா போயிருவீங்க?
எங்க போயிருவ அப்படின்னு.
ஆ ம் ம்
அப்பதான் கருத்து மேனி பெருத்த உடல் அகண்ட மார்பு
சரி.
கொண்ட கோபத்துடன் வந்து அந்த வீமன் ஒரே குத்து.
ஆ ஆ யார?
என்ன? அப்பொழுதுதான் பாண்டவர்கள் இறக்கவில்லை என்று நான் அறிந்து கொண்டேன். நண்பா, இருப்பதற்கு இல்ல வேண்டும் என்று சொல்லி பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கேட்டார்கள்.
சரி. ஆமா. ம் சரி சாமி.
என் தந்தையார் நேத்திரமில்லாதவர், வடக்கே கை நீட்டி காட்டி நேத்திரமில்லாதவர் அகண்ட காண்டாவனத்தை கை நீட்டி காட்டினார்.
அடடா. ம் அப்புறம் ஆ
இந்திர பிரசவம் என்று ஒரு மலையை கட்டி சீரு சிறப்புமாக இருந்தார்கள்.
சும்மா விட்டீங்களா?
டேய், அதோடு விடுவேனா?
அவங்கள என்ன பண்ணீங்க? ஆ
சூதுனால பகடையாடி நாடு நகரம் நவதிலை செங்கோல் ஆளுபடை உப்புச்சட்டையோடு வடையோடு யாவற்றையும் பிடுங்கி பத்தினியை வெகுமதாலை கொண்டு வந்து பாராசபையில் நிறுத்தி மான பங்கம் செய்தேன்.
ஆமா. சரிங்க. நீங்க ஐயா.
உடனே நாடு நாடு இழந்த பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் காடுவனம், ஒரு வருடம் அக்கேதவாதம் முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு அப்படி என்று சொன்னதும் உடனே பன்னிரண்டு வருடம் காடுவனம் முடித்து ஒரு வருடம் அக்கியாதவாதம் முடித்து பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு என்று வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஆ ஆ ம் சரி தருகிறோம் என்று. ம் சரிங்க.
முதலில் யாரை தூதாக விட்டார்கள் தெரியுமா?
யாரு?
உலக மகாமுனிவரை நாடு கேட்டார்கள். இங்க கவனி,
அப்புறம் நான் உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுங்க.
உலக மகா முனிவரை விட்டு நாடு கேட்டார்கள்.
ஆ அப்புறம்
தரமறுத்தேன். அல்லிக்கும் புளியேந்திரனுக்கும் பிறந்த புளியேந்திரனை விட்டு நாடு கேட்டார்கள்.
ஆ
தரமறுத்தேன். மாயக்கண்ணன் வந்து நாடு கேட்டார். ஓர் முனையில் யார் வெற்றி பெறுகிறார்களே அவர்களே நாடாள நாடாளலாம் என்று சொல்லி இன்னைக்கு பத்தெட்டு நாள் பாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வரை பதினாறாம் நாள் சண்டை முடிந்து விட்டது.
ஆ
விடிந்தால் பதினேழாவது நாள் சண்டை. டேய், அதில் என் தம்பிமார்களெல்லாம் ஆண்டு மடிந்து விட்டார்கள்.
ஐயா
டேய், இப்பொழுதும் பாண்டவர்களுக்கு நாடு தருவேனா?
ம் தம்பிமார்கள் எல்லாம் இறந்துட்டார்களா?
உண்மை
நீங்க எப்ப சாவ போறீங்க?
நான் சாவேனா? நாடாள பிறந்தவன் ஒரு பொழுதும் எனக்கு அழிவு கிடையாது.
ஆகட்டும்.
அதனால் விடிந்தால் என்னுடைய அங்கு தேசத்துக்கு மன்னன் கர்ணனுக்கு சேனாதி வட்டம் கொடுக்க வேண்டும்.
வேண்டும்.
அதனால் நான் அங்கு தேசம் புறப்பட வேண்டும்.
ம் ஆளுங்கள் போவதா இருந்தாலும்
என்னுடைய மனைவி பெருந்துருவாளை அதி சீக்கிரம் நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் வரவழைத்து வா.
ம் அழைத்து வருகிறேன். அறிவீர்கள் சகோதரர்களே, கீதமாகத்தானே மன்னர் துரியோதன மன்னனாகப்பட்டவன் தனது மனைவியாகப்பட்ட பான்மதி பெருந்துருவாளை அழைக்க பெருந்துருவாள் திருமணி மாதி துரியன் தம்பிகளுடைய மனைவிமார்கள் வேறு வரிவிதம் காண்க.